ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு சூப்பரான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இதனுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சோம்பேறி சிக்கன். அதாவது ரொம்ப வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். சீக்கிரமாக ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு க டைம் இருந்தால் போதும், நமக்கு வேலை வந்து முடிஞ்சிடும், அடுத்த வேலைக்கு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிடலாம். பேச்சுலர்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஈஸியாக பண்ணுறதுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டுமே வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்துட்டு என்னால் வேலையெல்லாம் செய்ய முடியாதுப்பா, அதை அரைச்சி இதை அரைச்சி இந்த பொருள் போட்டு அந்த பொருள் போட்டு இது வந்ததுக்கப்புறம் அது சேர்த்து அது வந்ததுக்கப்புறம் இது சேர்த்து அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் வந்துட்டு நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது கூட பார்த்தீங்க அப்படின்னா நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், நாலு வந்துட்டு பிரியாணி இலையும் வந்து சேர்த்துருக்கோம். பிரியாணி இலை வந்துட்டு உங்களுடைய விருப்பம் தான். இந்த இலையும் வந்துட்டு சேர்த்துக்கிறோம். இது வந்துட்டு ஒரு இலை கஸ்தூரி மட்டி, இன்னொரு இலை பேர் வந்து நான் எனக்கு சரியாக தெரியல. ஸோ அடுத்ததாக வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கசகசாவும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ அந்த எல்லா பொருட்களையும் வந்துட்டு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக ஒரு நாலு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய், இரண்டு காம்பளவுக்கு வந்துட்டு கறிவேப்பிலை. பச்சை மிளகாய் வந்துட்டு காம்பிக்கு இல்லாமல் முழுசாக வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு கொத்தமல்லி தழையும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு சேர்த்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் வந்துட்டு நம்ம அரைச்சி சேர்த்துப்போம். இல்லை அப்படின்னா அடுத்தடுத்து இந்த பொருள் வெந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டு சேர்த்துப்போம். இந்த மாதிரி தான் அதிகமாக பார்த்துருப்போம். ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பச்சையாக சிக்கன் கூட வந்து இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணுறதை இதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம பார்ப்போம். ஒரு கா உங்களுக்கு வந்துட்டு காரம் தேவையான அளவுக்கு வந்துட்டு மிளகாய் தூள் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. சிக்கனை வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து இருக்குது. பட் இந்த ரெசிபிஸ் வந்து இதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம பார்க்கணும் நம்மளுடைய சேனலில். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ மல்லித்தூள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு வீட்டில் அரைக்கணுமே அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போ கடைகளில் கூட பேஸ்ட்டாக வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் சிக்கன் வாங்கிட்டு வரும்பொழுது வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சமையல் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்துட்டு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு உப்பும் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கைகளில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் கைகளில் கூட வந்துட்டு மசாலா எல்லாமே கறிகளில் வந்துட்டு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
உங்களால் எந்த அளவுக்கு வந்துட்டு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு. இனிமேல் வந்து நம்ம வந்து அடுப்பை கூட வந்து பற்ற வைக்கல, பச்சையாக தான் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கோம். நிறைய ரெசிபிஸ் வந்துட்டு இருக்குது சிக்கனில் வந்துட்டு சடனாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துட்டு மற்ற வேலைகள்லாம் நிறையா இருக்குது. இந்த நேரத்தில் இதை வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துட்டு வீட்டில் இருக்க அந்த பொருட்கள் எல்லாமே சடனாக எடுத்து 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 போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே தூக்கி வச்சிடலாம் அடுப்பில். டேஸ்ட் வந்துட்டு அப்படின்னா டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. என்னுடைய குழந்தைங்களே பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே chicken sixty five பண்ணி கொடுத்தா மட்டுமே வந்து சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது கிரேவி வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. ஸோ அவங்க வந்துட்டு விருப்பப்பட்டு சாப்பிடும் பொழுது அடுத்தடுத்து இதை செஞ்சு கொடுக்கணுங்கிற ஆசை எங்களுக்குமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு வந்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்துட்டு கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு செம்பளவுக்கு வந்துட்டு ஒரு கிலோ கறிக்கு ஒரு செம்பளவுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ தான் வந்துட்டு அடுப்பவே வந்து நாங்கள் பற்ற வச்சுருக்கோம். ஸோ நல்லா வந்துட்டு அந்த தண்ணியோட வந்துட்டு கறியை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது கொதிச்சு வர்றதுக்காக வந்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ ஒரு கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா வந்து கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ எனக்கு வந்துட்டு இன்னுமே வந்து கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு இன்னும் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு நான் வந்து மூடி போட்டு வந்துட்டு மூடி வச்சிடுறேன். ஸோ மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து தண்ணி எல்லாமே சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வீடே வந்துட்டு கமகமன்னு மனம் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு வாசனையாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கறி வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே போட்டதுனால கறி வந்து அதிலே வெந்து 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 பூவாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறங்க. பெஸ்ட்டாக சூப்பராக டேஸ்ட் வந்து செம்மையாக வரும். ஸோ இது போல் வீடியோஸ் நம்மளுடைய சேனல் வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.